ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த பிள்ளைக்கு எப்போதுமே அந்த குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய பொறுப்பு கட்டாயமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு அப்பா அம்மா இறந்த பின்னாடி அந்த பொறுப்பு வரலாம். ஒரு சிலருக்கு அப்பா அம்மா இருக்கும் போதே ஒரு சப்போர்ட்டா அந்த பொறுப்பு வரலாம். ஒரு சிலருக்கு சின்ன வயசுலேயே, அதாவது சின்ன வயசுலேயே அப்பா அம்மாவை இழந்துட்டாங்கன்னா அந்த பொறுப்பு வரலாம். ஒரு சிலருக்கு பொறுப்பற்ற அப்பா அம்மா இருப்பாங்களா இருந்தா சின்ன வயசுலேயே குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய பொறுப்பு வரலாம். இந்த விஷயம் பெரும்பாலும் அந்த குடும்பத்துக்கான பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது, அல்லது தங்களுடைய சகோதரர்களோட கல்வி நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்றதுக்கு, அல்லது சகோதரர்களுடைய திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு, இப்படியான விஷயங்கள்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனா தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை ஏற்ற 13 வயதான ஆஸ்திரேலிய சிறுவனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியால ஒரு குடும்பம் படகுல பயணம் செய்திருக்கிறாங்க. அப்போ திடீர்னு ஏற்பட்ட வானிலை மாற்றத்தால அவங்களுடைய படகு சுமார் 4 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கடலுக்குள்ளால இழுத்துட்டு போகப்பட்டிருக்குது. அந்த நேரம் 47 வயதான தாய் ஜான், 13 வயதான மகன் ஆஸ்டின் அப்பிள்பி, 12 வயதான மகன் பியூ, அப்புறம் 8 வயதான மகள் கிரேஸ், இவங்க 4 பேரும் படகுல சிக்கி இருக்கிறாங்க. இருட்ட தொடங்குது. சுமார் 8 மணித்தியாலத்துக்கு மேல அவங்க கடலுக்குள்ள இருக்கிறாங்க. அந்த படகுல இருந்த அந்த குடும்பம் காணாமல் போன விஷயம் யாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அந்த தருணத்துல படகுல இருந்த தாய் தன்னோட மனதை கல்லாக்கிக்கிட்டு தன்னுடைய மூத்த மகனான 13 வயதான சிறுவன் ஆஸ்டினை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. கரையை நோக்கி உன்னால நீந்தி போயிட்டு உதவி கேட்க முடியுமா அப்படின்னு. கொஞ்சம் கூட தயங்காத அந்த சிறுவன் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டு முதல் 2 மணி நேரம் லைஃப் ஜாக்கெட்டை போட்டுட்டு நீந்தி போயிருக்கிறாரு. வேகமாக போகணுமா இருந்தா அதை கலற்றிட்டு தான் போகணும்னு சொல்லி அதை கலற்றிட்டு மேலும் 2 மணி நேரம் அந்த அலைகளோட போராடி போராடி சுமார் 4 மணி நேரமாக கடல் அலைகளோட போராடி 6 மணி அளவில் கரைக்கு போய் சேர்ந்திருக்காரு. உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் அளித்த கையோடு அப்படியே சோர்வடைஞ்சு மயங்கி இருக்கிறாரு. உடனடியாக அந்த கடல் பகுதிக்கு ஒரு மீட்பு குழு அனுப்பப்படுது. அப்போது ஒரு தாயும் 2 குழந்தைகளும் ஒரு போர்டை பிடிச்சிட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவங்க 14 கிலோமீட்டர் தூரம் கடலுக்குள்ளால இழுத்துட்டு போகப்பட்டு 10 மணி நேரம் கடல்லையே இருந்திருக்கிறாங்க. ஹெலிகாப்டர் மூலமா அவங்க காப்பாற்றப்பட்டு பாதுகாப்பாக கரைக்கு கூட்டிட்டு வரப்பட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் பற்றி கருத்து வெளியிட்ட தாய் ஜான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் வாழ்க்கையில நான் எடுத்த மிக கடினமான முடிவு இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட தன் மகன் கரைக்கு போயிருவான் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சு, ஆனாலும் சூரியன் மறையும் போது மனம் கலங்கிருச்சு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தன்னுடைய அபாயகரமான இந்த பயணம் பற்றி அந்த சிறுவன் ஆஸ்டின் என்ன சொல்லியிருக்காருன்னா, அலைகள் மிக பெரியவை, நீந்திக்கிட்டே இரு, நீந்திக்கிட்டே இரு, இந்த ஒரே விஷயம்தான் என் மனசுல இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா சமூக வலைத்தளங்கள் முழுவதுமே ஆஸ்திரேலியாவின் நாயகன் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனை எல்லாருமே பாராட்டிட்டு வர்றாங்க.